மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற முக்கியமான செய்திகளை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இவர்களுடைய கிராமப்புறங்களில் இடம்பெறுகின்ற முக்கியமான தகவல்களே எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத சில கதைகளையே நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக உங்களுக்கு வழங்குகின்றோம். இது மீடியா கோ வாட்ச். மட்டக்களப்பு கோயில்குளம் பகுதியில் இருக்கின்ற மக்கள் பெருவாரியாக சிப்பிகளின் ஓடுகளை பயன்படுத்தி சுண்ணாம்பு உற்பத்தியையும் அதே போல மட்டி வியாபாரத்திலும் தான் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். கோவிட் நைன்டீன் தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததை தொடர்ந்து அவர்களுடைய நிலை தற்போது இப்படித்தான் இருக்கின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் கோயில்குளம் கிராம சேவகர் பிரிவில் உள்ள முன்னூற்றி தொண்ணூறு குடும்பங்களில் முப்பது குடும்பங்களின் வாழ்வாதாரம் மட்டி எனும் ஓட்டினில் தங்கியிருக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் அவர்களது நிலை.
அது சுண்ணாம்பு இது நபச்சிருக்கு. இதில் கறி போடணும். கறியை போட்டு அதுக்கு மேலே சிப்பி போடணும். சிப்பி போட்டு அதுக்கு மேலே கறி போடணும். அதுக்கு மேலே சிப்பி போடணும். போட்டால் தான் இந்த மட்டத்துக்கு வரும். இந்த கடாய மட்டத்துக்கு வரும். அதுக்கு பிறகு கீழால் இழுக்கணும். கீழால் அந்த கம்பி இழுத்தா தான் பத்தி முடிஞ்ச உடனே கீழே வரும். பன்னெண்டு மணி தான் பிடிக்கும்.
இப்போ நாங்கள் இதான் தொழில் செஞ்சு சாப்பிட்றோம். அண்டைய அன்றாடம் சாப்பிட்றோம். இப்போ இந்த கொரோனா வந்ததால் எங்களுக்கு வாகனம் ஒன்றுமே இல்லை கொண்டு போகிறதுக்கு. அதனால் பெரிய கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. சாப்பாடும் பெரிய கஷ்டம். இதை நாங்கள் விற்று தான் அண்டைய அண்டை சாப்பிட்டுட்டு இருந்தோம் நாங்கள்.
மட்டியிலிருந்து சதையை எடுத்து விற்று அதனூடாக தமது வாழ்வை கொண்டு செல்லும் குடும்பங்கள் சில. சிற்பியிலிருந்து நீறு மற்றும் சுண்ணாம்பு செய்து அதனூடாக தமது வாழ்வை நகர்த்தும் குடும்பங்கள் சில.
நாங்கள் சிப்பியை பற்ற வச்சு எடுத்து அது வெள்ளையாக வரும். அதை எடுத்து நாங்கள் அந்த சட்டி இருக்கு, அதில் போட்டு நாங்கள் குழைச்சோம் பண்ணினா சுண்ணாம்பு. அந்த சுண்ணாம்பு தான் நாங்கள் இந்த பக்கெட் பண்ணுறோம்.
இப்போ சட்டி உண்டு, நிலத்தில் ஒரு சட்டி கட்டி வச்சிருக்கோம். அதில் கொட்டினோம்னா தண்ணியை ஊற்றினோம்னா அது கொதிக்கும். கொதிச்சா அது இந்த மாதிரி சுண்ணாம்பாக வரும். அதை கலர் போட்டு நாங்கள் அதை இந்த பக்கெட் பண்ணுறோம். வியாபாரம் இப்போ இந்த கொரோனா வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு வியாபாரம் சவுக்கு. கடை சாமான் ஒன்றும் இல்லை எங்களுக்கு வியாபாரத்துக்கு. வாகனம் இல்லை போக்குவரத்துக்கு, சைக்கிள் தான் போகிறோம். இப்போ அதிகம் போக இல்லாத சைக்கிள்லையும். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். வாகனம் இருந்து போனாலும் கடையிலெல்லாம் பூட்டு, வியாபாரம் பண்ண இயலாது. தொழில் செஞ்சால் தானே சாப்பிடலாம், புள்ள குட்டியை பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் கஷ்டமான நிலையில் இருக்கும். இப்படி தான் என்ன உதவிகளை செஞ்சால் நாங்கள் அதை வச்சு நாங்கள் தொழிலை செய்யலாம்.
முதல் நல்ல வியாபாரம் போனோம். இந்த பிரச்சனைக்கு பிறகு இப்போ வியாபாரம் இல்லை. இந்த போட்ட போட்ட மாதிரி இருக்குது. இப்போ செலவு பாடு பெரிய தட்டடி, சாப்பாடு செலவு தட்டடி.
இவர்களது உழைக்கும் கரங்களிற்கு நாம் சொல்லும் பதில் என்ன?
ரத்தினபுரி பாரடைஸ் வத்த என்கின்ற பகுதியில் இருக்கின்ற அதிகளவான மக்கள் மாணிக்கக்கல் அகழ்வில் தான் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். கோவிட் நைன்டீன் தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததை தொடர்ந்து இவர்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன.
கோவிட் நைன்டீன் வைரஸ் காரணமாக இலங்கையில் பல்வேறு கைத்தொழில்கள் தற்போது மூடப்பட்ட நிலையில் இருக்கின்றன. அதில் முக்கியமான ஒரு கைத்தொழில் தான் இரத்தினக்கல் கைத்தொழில். இரத்தினபுரி மாவட்டத்தில் அமையப்பெற்றுள்ள பரடைஸ் வத்த எனும் பிரதேசத்திலேயே நான் தற்போது இருக்கின்றேன். இரத்தினக்கல் கைத்தொழிலுக்கு இந்த இடம் புகழ்பெற்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இங்கே பணி செய்கின்ற வேலையாட்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம், அவர்கள் எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு சவால்களுக்கு இந்த காலகட்டத்தில் முகம் கொடுக்கிறார்கள் என்பதனை.
இங்கே இரத்தினக்கல் அகழும் இடங்கள் ஏழு அல்லது எட்டு அளவில் இருக்கின்றது. ஒரு பத்தலில் பத்து அல்லது பதினைந்து பேரளவில் வேலை செய்கிறார்கள். அவ்வாறு பார்த்தால் கூட மிக விசாலமான தொகையினர் இங்கே பணி செய்கின்றார்கள்.
ඉහළ පතල් තමයි මැණික් කරන්නේ.
இந்த பகுதியில் இருப்பதெல்லாம் ஆழமான மாணிக்கக்கல் தோண்டும் குழிகளாகும்.
මේක ඇවිල්ලා විශේෂයෙන්ම යටිම කර්මාන්තයේ තියෙන ඒරියා එක තමයි
பொதுவாக இரத்தினபுரி மாவட்டத்திலேயே இங்கே மட்டும்தான் இவ்வாறான ஆழமான இடங்களில் மாணிக்க கற்களை அகழ்கின்றார்கள்.
මේ අපේ අපේ පතල් කර්මාන්තය වෙන තියෙනවා.
குறிப்பாக மாணிக்கக்கல் கைத்தொழில் என்பது வெளிநாடுகளுடன் செய்து கொள்ளப்படுகின்ற ஒரு வியாபாரமாகும்.
විදේශ විශේෂ යන උදාරිය ගොඩක් ගොඩක් බිස්නස් එක නේ විදේශ ඔව් අපේ රටේ මේක බලපාලා තියෙනවා.
ஆகவே இந்த நோய் தற்போது வெளிநாடுகளையும் பாதித்திருக்கின்றது. எனவே நாங்கள் நேரடியாகவே பாதிக்கப்பட்டிருக்கின்றோம்.
මේක ගොඩක් ප්‍රව ඒක බලපාලා තියෙනවා ගොඩක්. එනවා මැණික් කර්මාන්තය
மாணிக்கக்கல் அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற நாம் மாத்திரமன்றி மாணிக்கக்கல் வியாபாரிகள் கூட தற்போது இந்த பிரச்சினையால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள்.
මෙහෙම තත්ත්වයකදී මේ කර්මාන්තය කරලා සිද්ධ වෙනවා.
நிலைமை இவ்வாறே சென்றால் இந்த கைத்தொழிலை விட்டுவிட வேண்டி ஏற்படும்.
ලංකාවේ විදේශ ලොකුම විදේශ විනිමයක් කියන්නේ මැණික් කර්මාන්තය.
மாணிக்கக்கல் கைத்தொழில் என்பது இலங்கையின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு.
මේක රහසක් නෙමෙයි.
இதனை மறைக்க வேண்டிய தேவையில்லை. அனைவரும் அறிந்த ஒரு உண்மைதான் இது.
බලපෑමක් සිද්ධ වෙන්න
ஊரடங்கு சட்டம் காரணமாக மாணிக்கக்கல் கைத்தொழிலில் ஈடுபடுகின்ற ஊழியர்கள் சென்று வர முடியாத ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். தேசிய மாணிக்கக்கல் மற்றும் நகைகள் ஆணையகம் எமது ஊழியர்கள் பற்றியும் கவனம் செலுத்தினால் இந்த சந்தர்ப்பத்தில் அது மிகப்பெரிய நன்மையாக அவர்களுக்கு அமைந்துவிடும்.
කම්කරුවන්ට
இதுவரை எமக்கு எவ்வித உதவிகளும் கிடைக்கப்பெறவே இல்லை. மாணிக்கக்கல் கைத்தொழிலில் ஈடுபடுகின்ற ஊழியர்களாகிய எமது கைகளில் தற்போது பணம் இல்லை. வீடுகளுக்கு அத்தியாவசியமான பொருட்களை கொண்டு செல்வதற்கு கூட எம்மிடம் காசு இல்லை.
යාත් ඉන්නේ
நாங்களும் அன்றாடம் ஒரு சிறு தொகையை சம்பாதிக்கின்ற வெறும் ஊழியர்களே.
இந்த நிலையில் மாணிக்கக்கல் வியாபாரி ஒருவரோடு தற்போது மாணிக்கக்கல் வியாபாரத்தின் நிலை எப்படி இருக்கின்றது என்று எங்களுடைய செய்தியாளர் வினவினார்.
எனக்கு சொந்த ஊர் நாப்பாவில், நான் தொழில் செய்கிறேன் கொழும்பு கோட்டையில். ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இந்த தொழிலை நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். பிரச்சனையால் இப்போ நாங்கள் சாப்பிடும் கடை மூடி இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. எங்களுக்கு கொழும்புக்கு போய்த்து கொள்ள இயலாத நிலைமையில் இருக்குது. ஏன்னா எங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களும் சும்மா தான் இருக்காங்க. அவங்களுக்கு உள்ள சம்பளத்தில் கொடுத்து கொள்வ உள்ள நிலைமையிலும் இல்லை. இப்போ எங்கள்கிட்ட பிஸ்னஸ் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே மேலே பாதிப்பு தான் இருக்குது. அந்த அந்த பாம்பு பிளாஸ்ட்டுக்கு பிறகு இப்போ என்ன இப்போ கடையில் பிஸ்னஸும் இல்லை, பயஸ் மாதிரி வாரவும் இல்லை. அடுத்தது எங்களோட சொந்த பயஸ் மாதிரி அவங்களும் இப்போ சிலோனுக்கு வாரது இல்லை. இப்போ எங்களுக்கு வெளியில் போய் பிஸ்னஸ் பண்ணவும் இல்லை. நாங்கள் இல்லாட்டி பேங்காக் இல்லாட்டி இந்தியாவுக்கு போய் பிஸ்னஸ் பண்ணுறோம். அந்த நிலைமையிலும் இல்லாமல் இருக்குது. எங்களை நாங்களே பத்தல் வேலை செய்கிற எங்களோட பத்தல் ஒன்றும் இருக்குது குருவிட்டையில். இப்போ அதுவும் இப்போ வேலை நிப்பாட்டி தான் இருக்குது. அதை கண்டினியூ பண்ணி கொண்டு போகிறதுக்கும் இல்லாத நிலைமையில் இருக்குது.
மட்டக்களப்பு ஆரையம்பதி பகுதியைச் சேர்ந்த மக்களுடைய நிலை பற்றி தான் அடுத்து நாங்கள் பேச இருக்கின்றோம். குறிப்பாக பொதுச்சந்தையில் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்களும் அதே போல தினக்கூலிகளாக செயற்பட்டவர்களுடைய நிலையும் இன்று இப்படித்தான் இருக்கின்றது.
மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேசத்தில் கோவிட் நைன்டீனின் தாக்கத்தினால் அப்பிரதேச பொதுச்சந்தையினுடைய தற்போதைய நிலைமை.
இந்த கொரோனாவால் வந்து மிச்சம் பேருக்கு பாதிப்பு தான். அதே வேளையில் எங்களை போல் ஒரு வியாபாரிமார்களுக்கும் கடும் பாதிப்பு தான். இல்லை, நாங்கள் வந்து இப்போ ஒழுங்கான வியாபாரங்கள் இல்லை. இப்போ ஒரு பத்து நாளைக்கு பிறகு வந்து இன்றைக்கு வந்து வந்திருக்கிறோம் வியாபாரத்துக்கு. நாங்கள் வந்தோன்னா அப்படியே வந்து வியாபாரம் இல்லை. ஏன்னா மார்க்கெட்லாம் பூட்டி போட்டாங்க. மார்க்கெட்டில் ஒன்றுமே இல்லை. அங்கால மரக்கறி கூட கூட இல்லை. இந்த மார்க்கெட்டில் இப்போ தனியாக வந்து நாங்கள் மட்டும்தான் ஆட்டிறைச்சி கடை வச்சு செய்கிறோம். இன்றைக்கு அதுவும் கொண்டு வந்தால் அதுவும் பெருசாக வியாபாரம் இல்லை.
அன்றாட வாழ்வாதாரத்திற்காக வியாபாரிகள் கூடுகின்ற இத்தினச்சந்தையானது கோவிட் நைன்டீனின் தாக்கத்தினால் ஊரடங்கு தளர்த்தப்பட்ட வேளையிலும் ஒன்று கூட முடியவில்லை.
ஒரு கிழமைக்கு இந்த இப்போ கர்த்தால் போட்டு திறந்த உடனே தான் நாங்கள் ஒரு மணி அந்த ஏழு ம எட்டு மணிக்கு வந்து பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டை போகிறோம். அதுக்கு இடையில் எங்களுக்கு அரி வியாபாரமும் இல்லை, மற்றது எங்களுக்கு தர வேண்டிய ஆட்களும் வாராங்களும் இல்லை. இதால் சரியான கஷ்டமாக இருக்குது. வாங்கின கடனை கொடுத்துக்க இல்லாத நிலையில் கஷ்டப்படுறோம். அரிசியும் கொண்டு தாராங்கல்ல காசு இல்லாததால்.
இந்நிலைமை தொடர்ந்து காணப்பட்டால் தினக்கூலி பார்க்கும் வியாபாரிகளின் நிலைமையானது பரிதாபத்திற்குரியதாக மாறிவிடும்.
நாங்கள் மார்க்கெட்டுக்கு வியாபாரம் பண்ணுறோம் இல்லை. இப்போ இந்த கருத்தாள் ஊரடங்கு சட்டத்தால் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கு. நாங்கள் தொழில் செய்ய இயல, எங்களுக்கு கஷ்டம். ஆனபடியாக நாங்கள் ரோட்டில் இன்றைக்கு போடுறோம், இன்னும் எப்போ எப்போ போடுறோம் ஏரியா அங்கல்லுங்க இஞ்சல்லுங்கன்னு நாங்கள் என்ன செய்கிற? ஓடி ஓடி சாகுது முழுது சாமான் மிக்கேலி இல்லை எங்களுக்கு. நிலை அப்படியான நிலையில் இருக்க நாங்கள்.
இவ்வாறான பிரச்சினையிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் கோவிட் நைன்டீன் எனும் கொரோனா வைரஸினுடைய தாக்கமானது ஒழிக்கப்பட்டால் மாத்திரமே சாத்தியமாகும்.
கொழும்புக்கு வேலை நிமித்தம் வந்த ஆயிரக்கணக்கானவர்கள் தற்போது கொழும்புக்குள்ளே முடங்கி இருக்கின்றார்கள். வெளிப்பிரதேசங்களிலிருந்து வந்த இவர்கள் இப்பொழுது வீடுகளுக்கு திரும்பி செல்ல முடியாத ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். இப்படியானவர்களுக்கு போலீசார் இப்பொழுது புதியதோர் வேலை திட்டத்தை இப்படி ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
கொழும்புக்கு வந்து ஊரடங்கு உத்தரவு காரணமாக தமது ஊர்களுக்கு போக முடியாமல் தமது தேவைகளை எந்த விதத்திலும் நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் தவிக்கும் மக்களின் பெயர்களை பதிவு செய்கின்ற முதற்கட்ட நடவடிக்கை மருதானை போலீஸ் நிலையத்தினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
இல்லை.
நான் மில்லேவ பிரதேசத்திலிருந்து வருகின்றேன். இங்கு கண் வைத்தியசாலையில் பணிபுரிகின்றேன். என்னோடு சேர்த்து இருபத்தி ஐந்து பேர் பணிபுரிகின்றனர். எங்கள் மேலதிகாரி பத்து பேரை வைத்துக்கொண்டு மற்றவர்களை வீடுகளுக்கு செல்லலாம் என்று கூறிவிட்டார். இங்கு வார்டுகள் எல்லாம் மூடியிருக்கின்றன. ஆகையால் எங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து அனுப்புங்கள் என்று நாங்கள் கூறினோம். வீடுகளுக்கு செல்கின்றவர்கள் அடையாள அட்டையை எடுத்துக்கொண்டு பிரதேச சபைக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் எங்களை அவர்கள் பரிசோதித்த பின்னரே அனுப்புவார்களாம். அதுவரைக்கும் தொலைபேசி இலக்கத்தை கொடுத்துவிட்டு செல்லுங்கள் என்றார்.
ඒගොල්ලන්ට දැන් දැන් ඔය මුහුණට වෙලා යන හේතුවත් මේ මේ ෆිසිකලි ඒ තියලා එන්න ඕනේ, නැත්තම් කරන්න බෑනේ.
சுகாதார விடயங்களை கருத்திற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே அவர்களை அனுப்ப முடியாது. அவர்களை இங்கே தங்க வைத்து கண்ட்ரக்கனூடாக அவர்களுக்கு தேவையான உணவுப் பொதிகளை வழங்கி வைப்பதற்கான ஒரு நடவடிக்கையை தான் நாங்கள் எடுத்து இருக்கின்றோம்.
මේ ලීගල් කන්සිඩරේෂන්ස් තමයි ඕවර්රයිඩ් කරන්නේ. ඒ හින්දා මේ දවස්
அவர்களை அனுப்பாமல் இங்கேயே வைத்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை பகிர்வதுதான் இந்த திட்டமாகும்.
අපි තමයි ඒගොල්ලන්ගේ රෙජිස්ටර් වශයෙන් ඒගොල්ලන්
எனவே இப்படியானவர்கள் போலீஸ் நிலையங்களில் அவர்களது பெயர்களை பதிவு செய்ய வேண்டும்.
කෑම බීම ඔක්කොම බලන්න තමයි දැන් අපි ඉන්ස්ට්‍රක්ෂන්ස් දෙන්නේ.
அப்படி பதிவு செய்தால்தான் எங்களுக்கு சரியாக அந்த வேலையை செய்ய முடியும்.
මේ දවස් ඒගොල්ලෝ මෙහි.
தூர பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்வதா சொன்னாங்க. அதற்காக இங்க இருக்கிறவங்களை வந்து இந்த போலீஸ் நிலையத்தில் பதிவு சொன்னாங்க. அதற்காகத்தான் நாங்கள் பதிவு செய்ததுக்கு வந்தோம். ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்த தொடங்கிய காலப்பகுதியில் செல்றதுக்கு முயற்சித்தேன். ஆனால் வேலைப்பளு காரணமாக என்னால் போக முடியலை.
ඔක්කොම පොලිසි වල ලියාපදිංචි වෙලා තියෙන සංඛ්‍යාවක්.
மேல் மாகாணத்தில் இருக்கின்ற எல்லா போலீஸ் நிலையங்களிலும் பெருவாரியானவர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்து இருக்கின்றார்கள்.
මෙවැනි විශාල පිරිසකට මේ අවදානම් තත්ත්වයක් තමන් ගම්බිම් බලාපොරොත්තු ගියොත් එහෙම මේ රෝගය පැතිරී යන්න හේතු වෙන්න පුළුවන් නිසා මේ අවස්ථාවේ එහෙම යැවීම සුදුසු නැති බව සෞඛ්‍ය අංශයෙන් දැනුම් දීලා තියෙනවා.
இந்த பாதுகாப்பற்ற சூழலில் அவர்கள் அனைவரையும் அவர்களது கிராமங்களுக்கு அனுப்பினால் நோய் பரவக்கூடும் என்ற அச்சத்தினால் இவர்கள் செல்வது பொருத்தமில்லை என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர்.
එක්කෙනෙක් විතරක් නෙවෙයි, මෙතන ඔක්කොම ඉවරලා ඒ ඒ අය ගියොත් එහෙම රෝග ඉවරලා ඒ නිසා ඒ අය මේ අවස්ථාවේදී ඉන්න ස්ථානවල රැඳී ඉඳලා ඒගොල්ලන්ට ඒගොල්ලන්ගේ ආහාර පාන ආදී සඳහා ආහාර පාර්සල් අපි කරන්න කටයුතු කරලා
ஒருவர் இருவர் அல்லவே, நிறைய பேர் இருக்கின்றனர். நாங்கள் அவர்களை அனுப்புவது உகந்ததல்ல. எனவே அவர்களை இருக்கின்ற இடத்திலே தங்க வைத்து அவர்களுக்கான உணவுப் பொதிகளை வழங்க நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம். முதலாளிகளுக்கு கீழிருக்கின்றவர்கள் அல்லாத ஏனையவர்களுக்குத்தான் இந்த பொதிகளை நாங்கள் வழங்க உள்ளோம்.
யாழ் மற்றும் வவுனியா பகுதிகளில் கொரோனா தொற்று இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுபவர்களுடைய இரத்த மாதிரிகள் இப்பொழுது யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்துக்கு பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்படுகின்றன.
ඔව් சொல்லுங்க சொல்லுங்க. ඔව් ඔව්. சொல்லுங்க, இதெல்லாம் சார்ஜிங் போட்டு வாங்க இல்லையா? இல்லை இல்லை. ஆ.
இது மூன்று.
இது மூண்டா.
ஆ.
ஒரு கொஞ்சம் நைட்டு தானே, இதை மூக்கில் விட்டு எடுக்கிற மட்டும்தான், நாட்டாம இருந்தா சரி. மேலே அண்ணாந்து பாருங்க.
ஆட்டக்கூடாது.
நெக்ஸ்ட் சரியான அப்படியே அண்ணாந்து ஒண்ணும் இல்லை,
ஆட்டக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாதா? கொஞ்சம் அப்படியே பல் அப்ப ரெண்டு கதிரையாக முறுக்கி பிடிங்க கையால் பண்ண வேண்டாம்.
ஒண்ணும் இல்லை, ஒரு பயம் இல்லை.
ஒரு பயமும் இல்லை.
சுருக்க கூட மூக்க சுருக்காத, உங்களுக்கு ஈஸியா போகும்.
ரைட், ஓகே, அவ்வளோதான்.
ரைட்டு, சரி சரி, ஓகே. ஆ சரி.
ஆ, அப்படி எதுவும் இருக்கா? ஒன்றும் இல்லை. என்ன? ரைட், அவ்வளோதான். இப்படி எதுவும் இருக்கா? விளங்கல. சுகர் இருக்கா? Right, okay.
இந்த விடயம் தொடர்பில் யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் பீடாதிபதியும் அதே போல மருத்துவ நிபுணருமான எஸ் ரவிராஜ் இப்படியான கருத்துக்களை முன்வைத்தார்.
எல்லாருக்கும் தெரிந்த விடயம், கடந்த சனிக்கிழமை தொடங்கி நாங்கள் எங்களுடைய மருத்துவ கூடத்தில் இந்த Real P C R testing corona sorry COVID nineteen பேஷண்ட்ஸுக்கு நோயாளிகளுக்கு செய்து கொண்டு வருகின்றோம். அவர்கள் அந்த ரிப்போர்ட்ஸையும் எங்களுடைய அனுராஜபுர வைராலஜிஸ்ட் கன்சல்டன்ட் வைராலஜிஸ்டுடன் கலந்தாலோசித்து அவருக்கு அனுப்பி அவருடன் கலந்தாலோசித்து தன் ரெண்டு முறை அதாவது டபுள் செக் பண்ணப்பட்டு ரிசல்ட்ஸை அந்த முடிவுகளை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நாங்கள் பரமளிக்கின்றோம்.
குருநாகல் மற்றும் புத்தளம் மாவட்டங்களில் அதிகமானவர்கள் கோழி முட்டை உற்பத்தி, கோழி இறைச்சி உற்பத்தியில் அதிக அளவில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். கோவிட் நைன்டீன் தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததை தொடர்ந்து அவர்களுடைய பிரச்சனைகள் இப்படி பதிவாகின்றன.
இலங்கையில் நாளாந்த முட்டை உற்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமாக காணப்படுகின்றது. அவற்றுள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முட்டைகள் நாளாந்தம் நுகர்வுக்கு உட்படுகின்றன. இவற்றுள் எழுபது சதவீதமான முட்டை உற்பத்தி வடமேல் மாகாணத்தில் குருநாகல் மற்றும் புத்தளம் பிரதேசங்களில் நடைபெறுகின்றது. உங்களுக்கு தெரியுமா, இன்றைய காலகட்டத்தில் முட்டை உற்பத்தியாளர்கள் அதிக சவால்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். இலங்கை முட்டை உற்பத்தியானது எண்பது லட்சமாக குறைந்துள்ளது. இதே நிலை நீடிக்கும் பட்சத்தில் அந்த முட்டை உற்பத்தியானது ஐம்பது லட்சமாக குறைவதை எவராலும் தடுக்க முடியாது என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இது அவர்கள் சிலரின் கருத்துக்கள்.
මම සුනන්ද අප්පුහාමි, සමස්ත ලංකා බිත්තර නිෂ්පාදකගේ සංගමේ අධ්‍යක්ෂක මණ්ඩලයේ සමාජිකයෙක්.
நான் சுனந்த அப்புஹாமி, இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்க உறுப்பினர்.
අපි පුත්තලම් දිස්ත්‍රික්කයේ නියෝජනය කරන්නේ.
நாங்கள் புத்தளம் பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம்.
අපිට මේ අවස්ථාවේදී වෙලා තියෙන ප්‍රධානම ගැටලුව වෙලා තියෙන්නේ සත්ව ආහාර, සත්තුන්ට අවශ්‍ය කරන ආහාර සපයා ගැනීම තමයි මූලිකම වෙලා තියෙන්නේ.
நாம் தற்சமயம் பிரதானமாக பிராணிகளுக்கு வழங்க வேண்டிய உணவு தொடர்பிலே பிரச்சினையை எதிர்கொள்கிறோம்.
මොකද බිත්තර නිෂ්පාදනයටත් මස් නිෂ්පාදනයටත් අවශ්‍ය කරන අමුද්‍රව්‍ය පිට රටින් එන, විශේෂයෙන්ම සෝයා කියන එක.
ஏனெனில் முட்டை உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள் வெளிநாட்டிலிருந்து கொள்வனவு செய்யப்படுகின்றன. விசேடமாக சோயா எனப்படும் அமெரிக்கன் சோயா, அதாவது பிராணிகளுக்கு உணவாக வழங்கப்படும்.
සත්ව ආහාර සඳහා කරන ඇමරිකන් සෝයා එක ඇමරිකාවෙන් ඉඳන් දින සීයක් යනවා ශ්‍රී ලංකාවට එන්න.
இது இலங்கைக்கு வருவிக்க நூறு நாட்கள் ஆகின்றன.
ඒ අතරේදී එක නැවක ඉන්නේ කන්ටේනර් හාරසිය පන්සීය.
ஒரு கப்பல் அறுநூற்றி ஐம்பது கண்டெய்னர் அளவில் கொல்லப்படுகின்றது.
ඉතින් ඒ අමුද්‍රව්‍ය නැතුව මස් නිෂ්පාදනය කරන්නවත් බිත්තර නිෂ්පාදනය කරන්නවත් බෑ මේ රට තුල.
எனவே மூலப்பொருட்கள் இன்றி எமது நாட்டில் முட்டை உற்பத்தியிலோ இறைச்சி உற்பத்தியிலோ ஈடுபட முடியாது.
ඒ නිසා චීනෙන් එනවා D C P dye කැල්සියම් ෆොස්ෆේට් කියන වර්ගය සහ මාළු කුඩු මස් කුඩු කියන දේවල්.
எனவே சீனாவிலிருந்து டிசிபி டை, கல்சியம் பாஸ்பேட், மீன் மற்றும் இறைச்சி தூள் என்றவாறான பொருட்கள் கொள்வனவு செய்யப்படுகின்றன.
මේවා ඔක්කොම එකතු කරලා පිට රටින් ඇවිල්ලා තමයි මේ නිෂ්පාදන සියලු දේම ශ්‍රී ලංකාව තුල වෙන්නේ. ඒ නිසා ශ්‍රී ලංකාවේ නැවැත්තුවොත් පිට රට වලින් ගේන භාණ්ඩ බිත්තර නිෂ්පාදනයත් මස් නිෂ්පාදනයත් කියන කිරි නිෂ්පාදනයත් කියන එක එකපාරම කඩා වැටෙනවා.
இவ்வாறு நாடுகளிலிருந்து தருவிக்கப்படும் மூலப்பொருட்களை கொண்டு இலங்கை நாட்டில் உற்பத்தி நடைபெறுகின்றது. பொருட்களை கொள்வனவு செய்வது நிறுத்தப்படும் இடத்து இலங்கையின் முட்டை மற்றும் இறைச்சி உற்பத்தியானது ஒரே அடியாக வீழ்ச்சியடையும்.
කුකුල්ලු සත්තු කොච්චර ප්‍රමාණයක් විකුණලා තියෙනවද? මේක අත්හැරලා තියෙනවා. එක කිලෝ එක රුපියල් පනහකින් වැටිච්ච අපි බිත්තර රුපියල්
මම මේ ෆාම් එකේ වැඩ.
நான் பண்ணையில் வேலை செய்கிறேன். தற்சமயம் எனது வேலை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இனிமேல் என்ன நிகழுமென்று எவராலும் கூறத் தெரியாது.
මම දැනට මේ ෆාම් එකේ අවුරුදු දහයක් වැඩ.
நான் பத்து வருஷமாக இந்த பண்ணையில் தான் வேலை செய்கிறேன்.
දැන් ෆාම් එක වහලා දාලා කොරෝනා ඒ මේවා එක හින්දා වැඩ කරගන්න බැරුව දැනට තාමත් වෙන ෆාම් එකක වැඩ කරනවා.
வேலை செய்ய முடியாமல் அந்த பண்ணை மூடப்பட்டுள்ளது. நான் இப்போது வேறொரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இது எப்போது மூடப்படும் என்ற நிலையில் தான் காணப்படுது.
ඒක කොයි මොහොතේ නැති වෙයිද දන්නේ නැහැ.
என்ன போல் சுமார் ரெண்டு லட்சம் சேவர்கள் வடமேல் மாகாணத்தில் பண்ணைகளில் வந்து வேலை செய்கிறாங்க.
ඒ හින්දා මේ වගේම අපි වගේම ලක්ෂ දෙකක දැනට මේ සේවක පිරිසක් වයඹ පළාතේ වැඩ.
எமது எதிர்காலம் வந்து இப்போது கேள்விக்குறியாகி தான் இருக்கின்றது.
එයාලගේ අනාගතය තමයි අපිට ෂුවර් නැත්තේ. මොන කොයි වේලේ මොනවා වෙයිද කියලා අපි දන්නේ නැහැ.
எமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இவ்வியாபாரத்திலேயே ஈடுபடுகின்றனர். நாட்டில் முட்டை உற்பத்தியில் பத்து வீதமான அளவு எனது குடும்பத்தின் உதவியிலேயே நடைபெறுகின்றது. இருப்பினும் தற்போது அரைவாசி அளவிலேயே வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கோவிட் நைன்டீன் பரவலினால் ஒரு பகுதியை மூட வேண்டி ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து நடத்த முடியாமல் போகும் என்ற பயத்திலேயே பெரும்பாலானோர் மூடியுள்ளனர். எஞ்சிய பகுதியையும் மூடிவிட முன் உதவுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
මේ සහන දෙන්න කියලා මං ඉල්ලා සිටිනවා.
அண்மையில் அம்பாறை மாவட்டத்தின் அக்கரைப்பற்று பத்தொன்பது என்ற பகுதியில் ஒரு கொரோனா தொற்றாளர் இனம் காணப்பட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அந்த சூழலில் எப்படியான நிலை காணப்படுகின்றது, அந்த பிரதேசத்தில் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்கின்றன என்ற விடயத்தை எங்களுடைய செய்தியாளர் தகவல்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்.
இன்று அக்கரைப்பத்து பத்தொன்பதில் காசிம் ஆலிம் வீதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அக்கரைப்பத்து பிரதேசத்தில் நாங்கள் அந்த சன நடமாட்டத்தை இந்த இடங்களில் கொஞ்சம் கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றோம். அதைத் தொடர்ந்து இந்த இவரின் வீட்டை சுற்றிய இடங்கள் அனைத்தும் தெளிகருவிகளை பயன்படுத்தி அந்த கிருமி நீக்க முறையின் மூலம் கிருமி நீக்கம் செய்யப்பட இருக்கின்றது. நாங்கள் சகலவிதமான ஆலோசனைகளையும் இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைவருக்கும் ஒலிபெருக்கி மூலம் தெரிவிக்கவும் இருக்கின்றோம்.
நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனாவசியமாக நீங்கள் யாரும் வெளியே வந்து விட வேண்டாம். இது எங்களது அன்பான கட்டளை. நீங்கள் மட்டுமல்ல, இந்த சமூகத்தையே பாதுகாப்பதற்கும் நமது நாட்டை பாதுகாப்பதற்கும் நீங்கள் அனைவரும் வீடுகளிலே இருந்து கொள்ளுங்கள்.
அனுராதபுரம் நொச்சியாகமை பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளின் கதை இது.
கொரோனா தொற்றின் காரணமாக நாடு முழுவதிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஊரடங்கு சட்டத்தினால் நாடு முழுவதிலும் உள்ள விவசாயிகள் தங்களது பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் பல சவால்களையும் பிரச்சினைகளையும் எதிர்நோக்கி இருக்கின்றனர். இது தொடர்பில் நொச்சியாகம கிம்புல்பட்டியாவ பிரதேச விவசாயிகளை சந்தித்து வினவிய போது அவர்கள் எமக்கு இவ்வாறு பதிலளித்தனர்.
இங்கே விவசாயமெல்லாம் பாழடைஞ்சு போயிருக்கு. இந்த ஊரடங்கு சட்டம் போட்டதால் எங்களுக்கு சரியான முறையில் உரங்களை வாங்கவும் முடியலை, கிருமிநாசிகள் வாங்கவும் முடியலை. அப்படி வாங்குறதுக்கு அரசாங்கம் காலையில் ஆறு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஊரடங்கு சட்டம் தளர்த்தினாலும் கடைக்கு போனால் கடையெல்லாம் சரியான ஜனமாக இருக்குது. அங்கே வரிசையாக நின்று எடுத்தால் டைம் ஆயிடுது. அதுக்கு பிறகு போலீஸ்காரங்க வந்து எங்களை விரட்டிடுறாங்க. அதனால் எங்களோட விவசாயங்கள்லாம் பட்டு போயிருக்குது, காஞ்சி போயிருக்கு. எங்களுக்கு சரியான ஒரு வருமானங்கள் இல்லாத நான் விவசாயத்தை நம்பி வாழ்கிற ஆட்கள். அரசாங்கம் இதில் எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு தர இல்லை. நாங்கள் இப்படியே போனால் நஞ்சு குடிச்சு சாக வேண்டிய நிலைமைக்கு தான் எங்களுக்கு வரும். அதனால் அரசாங்கம் இதை அதிகமாக கவனத்தில் கொண்டு விவசாயிகளுக்கு ஒரு தகுந்த சலுகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக யாழ்ப்பாணம் பகுதி முழுமையாக ஊரடங்கு சட்டத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தின் கொடிகாமம் பிரதேசத்தின் தற்போதைய நிலை இது.
இடர் வலயமாக அறிவிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் மாவட்டம் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக முடக்கப்பட்டுள்ள நிலையில் ஊரடங்கு முடக்கத்தினால் கொடிகாமம் பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் பல்வேறு இடர்களுக்கு முகம் கொடுக்கின்றனர்.
அருணாசலம் திருநாவுக்கரசு ஆகிய நான் எமது மக்களுடைய அன்றாட வாழ்வாதார பிரச்சனை ஒன்று. இந்த கிராமத்தில் பெரும்பாலானவர்கள் தொண்ணூறு வீதமானவர்கள் நாளாந்தம் உழைத்து சாப்பிடுபவர்கள். இன்று பதினைந்து நாட்கள் ஆகின்றது என்று நினைக்கின்றேன். முழுமையாக இந்த கிராம இந்த மாவட்டம் முடங்கி போய் கிடக்கிறது. ஊரடங்கு சட்ட தளர்த்தினால் பல தொழிலாளர்கள் தங்களுடைய வேலைகள் செய்து சீவ நாளாந்த சீவியத்தை நடத்த முடியும். இவ்வளவு கஷ்டம் இருந்த போதும் துறவு சங்கங்கள் பொருட்களை விநியோகிக்கம் செய்கின்றது. இந்த ஐயனார் கோயில் கொடியானத்தில் நேற்றைக்கு முதல் நாள் தென்மராட்சி கிழக்கு பலநோக்கு கூட்டுறவு லொரியில் கொண்டு வந்து மக்களுக்கு பொருள் விநியோகம் செய்தது. எல்லா மக்களும் தேவையான பொருட்களை வாங்குவதற்கு அதற்கேற்ற பணம் இல்லை. நாளாந்த தோட்ட தொழிலாளர், கூலி தொழிலாளர், அவர்கள்ட்ட காசு இல்லை.
இப்பிரதேசத்தைச் சேர்ந்த அதிகமான குடும்பங்கள் விவசாயத்தையே பிரதான சீவனோபாயமாக கொண்டுள்ள போதும் ஊரடங்கு அமலாக்கத்தால் விவசாயிகளும் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர்.
என்னுடைய பெயர் செல்லையா அமரசேகரம். தற்சமயம் இந்த கொரோனா இந்த கொரோனா வைரஸ் பிரச்சனைகளால் இந்த ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதால் இதால் எங்களுடைய விவசாய நடவடிக்கைகள் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் விவசாய ரசாயனங்கள், விவசாய ரசாயன பசலைகள் கிடைக்காத ஒரு உரம் இருக்க, மற்றபடியாக நம்முடைய பொருட்களை விற்பனை செய்கிறதுக்கும் நாங்கள் பெரிய ஒரு பாதிப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. வியாபாரிகள் எம்மிடமிருந்து கொள்வன செய்கிற பொருட்கள் பொருட்களுடைய விலையில் பார்க்க ஐந்து மடங்கு, அதாவது வந்து எங்கள்கிட்ட இருபது எங்கள்கிட்ட பத்து ரூபாய்க்கு வாங்கினா எங்கள்கிட்ட பத்து ரூபாய்க்கு வாங்கினா அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று தற்சமயம் இருக்கிறது. இது தவிர ஊரடங்கு உத்தரவு டைம் நேரத்தில் நாங்கள் அந்த வந்து செல்வதற்குரிய அனுமதி எங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிலையத்தில் போகலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் திரும்ப நாங்கள் போகும்போது சில எங்கள் பிடிபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு முறை பிடிபட்டு என் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஊரடங்கு உத்தரவு ஏற்கொண்டால் நம்முடைய விவசாயிகளுக்கு பெரிதாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்கிறது. அது தவிர மண்ணெண்ணெய், கெரசின், அந்த ஆயில் தான் பாவிக்கிறோம் நாங்கள். நேரங்களில் கொண்டு செய்கிறது கூட சில நேரங்களில் அந்த ஊரடங்குத்தனால போயிடாமல் இருக்கிறது. இலங்கை ஒரு விவசாய நாடு. நான் மட்டுமின்றி எல்லா விவசாயிகளும் இலகுவாக விவசாயம் செய்யக்கூடிய நிலைமையை அரசாங்கம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அது மட்டுமன்றி மாவிளக்கு எரித்து அதனை நீரில் கரைத்து சுற்றம் முழுவதும் தெளிப்பதால் கிருமிகள் தம்மை நெருங்காது என்ற முன்னைய நம்பிக்கைகளை பின்பற்றுவது மட்டுமன்றி வைரஸிலிருந்து மீள இறைவனே துணையென வாழ்ந்து வருகின்றனர் இம்மக்கள்.
மீடியா கோ நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக நாடளாவிய ரீதியில் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுவதற்காக பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் உங்களுடைய செய்திகளையும் இந்த நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி media co watch at Gmail dot com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். மேலதிக தகவல்களுக்காக அஸ்வர் மற்றும் நிராஷா ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு முழுமையாக ஒருங்கிணைத்து தந்திருக்கின்றார்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரீன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.